ஆறாவது round first one match Poonkollai versus Ponnan Viduthi. So Ponnan Viduthi toss win பண்ணி bowling choose பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க, நாலு bowler use பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது. அப்போ மேட்ச்சில் என்ன நடக்குது, மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது. ஸோ பெஸ்ட்டு ரெண்டு டீமுமே சொல்லலாம். அந்த ரெண்டு டீமுமே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது குரு, நான் ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண குணால் வந்திருக்காரு இங்கே. First over first one shuffle பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. குயிக்காக இருந்துச்சு யாக்கிங் லென்த்தில் டாட் பாலாக மாற்றிட்டாரு இங்கே.
நல்ல ஒரு பந்து வீச்சு குணால்.
ஃபர்ஸ்ட் பாலே குணால் இங்கே. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
நல்லதொரு அடி.
முத்தை தாண்டிருச்சு அப்படிங்கிறப்ப பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும்.
ஃபீல்டரின் சிறு கவனக்குறைவால்
சேவ் பண்ணி போட்டார் இங்கே முத்து. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க குயிக்காக,
அண்ணே இல்ல,
ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் நல்ல சேவ் இங்கே முத்து.
இரண்டாவது முறையாக அடிக்கப்பட்ட பந்து
இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, குயிக்காக ஓடி வந்துட்டாங்க, ரெண்டு ரன் மட்டும்.
நல்ல ஒரு ஷாட்.
ஃபோர்த் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க.
மீண்டும் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன்.
இந்த மைதானத்தில் இந்த திசை லாங்கான் திசை அதிக தூரம் எழுபது மீட்டர் கடந்தது.
வெளில போய் விழுந்திருக்கு. முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கிளாசிக் குரு. ஃபிஃப்த் ஒன் அகைன் மறிச்சு வந்து ஸோ விலகி வந்துருச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
அகல பந்து ஒரு பந்து,
ஒயிட் பால் போன பால் செக் பண்ணிட்டு ஒயிட் இல்லை டாட் பால்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு last one ball, chance for dot Bala. So wide கொடுத்துட்டாங்க செக் பண்ணிட்டு.
அகல பந்து
போன பால் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ லாங் ஆனில் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. பம்ப் ஆகி போகுதான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வர பார்ப்பாங்க.
ஃபீல்டரின் கவனக்குறைவால் இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங்குங்க. ஸோ இந்த ரெண்டு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க பூங்கொல்லை. செகண்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் முத்து வந்திருக்காரு இங்கே. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Hari. Second over first one குயிக்காக இருந்துச்சு, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சேவ் பண்ணி போட்டார். ஸோ இங்கே ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க, ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஷார்ட் பிச் பாலை கனெக்ட் பண்ணி அடிச்சுட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சு. ஸோ முதல் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரான்னு பார்த்தா ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே குரு.
நல்ல முறையில்
தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
மீண்டும் நல்லதொரு அடி.
யாருமே இல்லை இங்கே. ஸோ இப்போ சேவ் பண்ணி போடுறதுக்குள்ளே இங்கே கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வந்துருவாங்க குயிக்காக, ரெண்டு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் அகெயின் மறிச்சு வந்து கிளாசிக்காக அடிச்சாரு. ஆஃப் சைடில் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டிடுச்சு அப்படிங்கிறப்ப பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். போயிருச்சுங்க பவுண்டரி.
நான்கு.
ஸோ அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே குரு.
பூக்கொள்ளை அணியினருக்காக குரு அவர்கள் ஆறு நான்கு.
ஃபிஃப்த் ஒன் அகெயின் மறிச்சு வந்து ஷார்ட் பிச் பாலை கனெக்ட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து மூன்றாவது ஆறு ஆகுமா?
ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா வெளில போய் விழுந்துருச்சுங்க.
ஆறு, கண்டிப்பாக ஆறு.
ஸோ ஹைட்டு தான் போயிருக்கு, வெளில போகாதுன்னு நினைச்சேன்.
நல்லதொரு ஷாட். அந்த பால் எடுத்து போடுங்க.
அனதர் ஒன் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே குரு.
ஒரு சுத்த எடுத்து போடு.
ஸோ இந்த ஓவரில் மட்டுமே ரெண்டு சிக்ஸை வெளில கிளப்பிட்டாருங்க.
குரு அவர்களால் அடிக்கப்பட்ட மூன்றாவது ஆறு.
Second over last one ball step out பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல ஆஃப் சைடில். ஸோ இங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை. ஸோ போன ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க. Third over first one. Third over போட முத்துக்குமார் வந்திருக்காரு. ஷார்ட் பிச் பால், ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா இல்லை தாண்டி போகுதான்னு பார்ப்போம். நல்ல டேக்கனுங்க, லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ ஐடியா பால யோசிச்சு போட்டிருக்காரு இங்கே முத்துக்குமார்.
இந்த மைதானத்தில் லாங் ஆன் திசை மட்டும் எழுபது மீட்டர், மற்ற எல்லா சைடும் அறுபத்தெட்டு மீட்டர்.
குருவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டு இருந்தார் இங்கே குரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா பூங்கொல்லையோட ஒரு ஆஸ்தான ஆல்ரவுண்டர்னே சொல்லலாம், நீலமணி வந்திருக்காரு. Third over second one Neelamani on strike. Cut பண்ண பார்த்தாரு, குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலை மாற்றிட்டாரு இங்கே முத்துக்குமார். ஸோ போன பால் விக்கெட்டு, இந்த பால் டாட்னு ரெண்டு பாலை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. தேர்ட் ஒன் சுவிட்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு, இதுவும் குயிக்காக இருந்துச்சு. ஸோ நோ பால் கொடுத்துருக்காங்க இங்கே. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது ஸ்டெப் நோ. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது நீலமணி என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஃப்ரீ ஹிட் பால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு தான் போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக.
நல்ல முறையில் செலுத்தி அடிக்கப்பட வந்து
ஒன் பவுன்ஸில் அங்கே சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இரண்டு.
இங்கே ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துருவாங்க, ரெண்டு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் அகெயின் குயிக்காக இருந்துச்சு. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை.
மீண்டும் நல்லதொரு அடி.
லாங் ஆஃபில் அங்கே முத்து இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
பல விளையாட்டு வீரர் cricket club சார்பாக
Fifth one Hari on strike. அக்ராஸில் நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு.
எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல இளைஞர்களின் திறமை வெளிக்கொண்டுவதற்காக இந்த மைதானம் தயார் செய்யப்பட்டு அதுக்கு முழு முழு
ஸோ சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் கட் பண்ண பார்த்தாரு, குயிக்காக இருந்துச்சு, இதையும் டாட் பாலாக மாற்றிட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஸோ இந்த ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே முத்துக்குமார்.
டாட் பால்
ஸோ இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை. நாலாவது ஓவர் போட வெங்கட் வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Hari. Fourth over first one short pitch ball, off சைடில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு.
பால் திசையிலே நல்ல ஒரு அடி.
ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one Neelamani on strike. Off சைடில் பாலார்னு ஒரு ஆறாங்க, இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு அடி கடை திசையிலே ஒன் பவுன்ஸ் முறையில் ஒரு நான்கு.
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நீலமணி.
அண்ணே நீங்க வாங்கண்ணே, வந்திருக்கோம்.
தேர்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலை மாற்றிட்டாருங்க இங்கே வெங்கட். ஸோ இந்த ஓவருக்கான முதல் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஃபோர்த் ஒன் இன்சைட் எட்ஜில் பவுலரே கலெக்ட் பண்ணிடுவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Fifth one Hari on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகல, பவுலரே கலெக்ட் பண்ணிடுவாரு. அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அடிச்சுட்டாருங்க டேரக்ட் ஹிட்டா. ஸோ டேரக்ட் ஹிட்டில் ஹரி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அண்ணே ஃபீல்டர் அப்படியே அந்த பால் எடுத்துருந்தேன், அங்கே தான் கிடக்கு. கொஞ்சம் ப்ளூ டிஷர்ட் அண்ணா அந்த ஃபேன்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஒயிட்டு கார்த்தி வந்திருக்காரு இங்கே.
Fourth over last one ball. எதிர்த்து அடிச்சாரு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் தாண்டி போகுதான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சுங்க. அசால்ட்டாக ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்தாரு. இங்கே நீலமணி பேட்லேருந்து முதல் ஆறை பார்க்க முடியுது. ஸோ இதோட நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே நாலு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை.
இந்த மைதானம் மட்டை வீச்சாளருக்கு சாதகமானது. இந்த
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட முத்துக்குமார் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் white Karthi. Last over first one விலகி வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பால் ஒயிட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே முத்துக்குமார்.
அகல பந்து
போன பால் ரெண்டு ஃபர்ஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பவுலரை கலெக்ட் பண்ணிடுவாரு. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு.
பால் டெட்.
போன பால் டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறப்ப லாங் ஆனில் அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். Third one Neelamani on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸோ லோ கெப்டா போட்டு டாட் பாலாக மாற்றிட்டாரு. ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
மீண்டும் கேலிகாப்பு முறையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க இங்கே முத்து. ஸோ நல்ல டேக்கு. நீங்கள் நோ பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் நோ இங்கே.
நோ பால்.
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது ஸோ விக்கெட்டும் கன்சிடர் ஆகாது.
மீண்டும் ஒரு நோ பால்.
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டை என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஒயிட்டு கார்த்தி இங்கே ஃப்ரீ ஹிட் பால், இதுவும் நோ பாலாக கொடுத்துருக்காங்க. So step no, back to back ரெண்டு நோ பால் போட்டிருக்காரு. ஸோ இந்த பால் ஃப்ரீ ஹிட் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். பெரிய ஷாட்டுக்கான try, so straight to straight அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Fifth one Neelamani on strike. Short pitch bowler long ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்லது
அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்குமா? ஸோ ரெண்டாவது ரன் ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ரன் அவுட்டில் ஒயிட்டு கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அவுட். ஒரு விக்கெட், ஒரு ரன், ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் நீலமணி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு.
மீண்டும்
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருச்சுங்க.
ஆறு
ஸோ லாஸ்ட் பால் ஆறா மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே நீலமணி. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஸ்டேட்.
ஆறு அறுபத்தி நான்கு ரன்கள் அடித்தால்
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பூங்கொல்லை. ஸோ அறுபத்தி நாலு டார்கெட் ஃபார் பொன்னன் விடுதி.
பொன்னன் அணி வெற்றி பெறலாம். சபரி பால்
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி நாலு டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது குணால், நான் ஸ்ட்ரைக்கில் யங்ஸ்டர் முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒயிட் கார்த்தி வந்திருக்காரு இங்கே.
முப்பது பந்துகளில் அறுபத்தி
First over first one short pitch ball inside எட்ஜில் பிகின் ஸ்டம்பில் ஓடி வந்துச்சு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்கள் மட்டும்.
நல்லா சேவிங்க. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
பந்தை கொண்டு சென்ற அருண் அதை நழுவ விட
ஸோ ஒரு ரனோட இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Main one Muthan strike. Short pitch பாலை லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டர் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ளே சேவ் பண்ணி போட்டாருங்க இங்கே ஹரி.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங் பணி.
நல்ல சேவிங். ஸோ இங்கே ஒன்று ரெண்டு மூணு ரன் ஓடி வந்துட்டாங்க.
எத்தனை ரன்கள் என்று பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்றாகும் வாய்ப்பு.
ஸோ மூணு ரன் மட்டும்.
முதல் பந்தில் ஒரு ரன்கள்.
தேர்ட் ஒன் குட் ஷாட். ஆனால் ஹைட்டு தாங்க போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக்கனுங்க. ஸோ கேட்சை பிடிச்சிட்டாரு.
கேட்ச், கேட்ச் முறையில் வெளியேறுகிறார் குணால்.
குணாலோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே முத்துக்குமார் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாருங்க ஆஃப் சைடில். குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்ப்போம்.
ஆறு.
வெளில போயிருச்சுங்க. ஸோ போன பால் டாட் பாட்டாலும் இந்த பால் ஆறாச்சு மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே முத்துக்குமார்.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் அகெயின் நல்ல டேக்கனுங்க இங்கே. ஸோ முத்துக்குமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. லாஸ்ட் பாலை விக்கெட்டாக மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே ஒயிட்டு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி இங்கே. செகண்ட் ஓவர் போட நீலமணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் youngster Muthu. Second over first one சூச்சி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. பவுலரே கலெக்ட் பண்ணிடுவாரு. அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ பேக்கப் ஃபீல்டர் சேவ் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. பிகேன் ஸ்டம்பில் ஓடி வந்துகிட்டு இருக்கு. ஸோ சேவ் பண்ணுறதுக்குள்ளே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ ரெண்டு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான try. So straight to straight connect பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு run. Next one Muthan strike. Short pitch பாலை சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க இங்கே Neelamani. So one more dot பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நீலு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, தூக்கி விட்டுருக்காரு. கண்டிப்பாக தாண்டி போகுங்க. இது வெளில போய் விழுந்திருக்கு. முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே யங்ஸ்டர் முத்து. செகண்ட் ஒரு last one ball again short pitch ball தெளிவாக ப்ளே பண்ணிட்டாரு. ஸோ தரையோட தரையாக உருண்டு போகுது. கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான வாய்ப்பாக இருக்கும். இங்கே குயிக்காக ஓடி வந்துட்டாங்க ரெண்டு ரன் மட்டும். ஸோ இந்த ரெண்டு ரனோட ரெண்டு ஓவர் முடியுது. இங்கே ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பொன்னன் விடுதி.
ஓவருக்கு பதினாலு வீதம் அடிக்க வேண்டும்.
தேர்ட் ஓவர் போட குரு வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Perumal. Third over first one ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க. முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே குரு. ஸோ பெருமாளோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பசுபதி வந்திருக்காரு. குருவோட செகண்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஆஃப் சைடில் கட் பண்ணியிருக்காரு. ஸோ சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா கேப்பில் தான் போய்கிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் போயிருச்சுங்க பவுண்டரி இங்கே. ஸோ முதல் பாலே பவுண்டரியை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே பசுபதி.
நான்கு.
Third one again off சைடில் அடிச்சிருக்காரு. ஸோ லாங் ஆஃபில் அங்கே ஒயிட்டு கத்திருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Fourth one Muthan strike. Inside எட்ஜில் பிகின் ஸ்டம்பில் ஓடி வந்துருச்சு, கீப்பரே போய் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஸோ குட் லென்த்தில் போட்டு டேர்ன் பண்ணார், நல்லா டாட் பாலாக மாறிடுச்சு இது. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க, ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட மூணு ஓவர் முடியுது இங்கே. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பொன்னன் விடுதி. நாலாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஒயிட்டு கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Pasupathi. Fourth over first one குயிக்காக இருந்துச்சு, ஆஃப் சைடில் பலார்னு ஒரு வெட்டு, சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one Muthan strike, step out பண்ணி அடிக்க பார்த்தாரு, லோ கேப்டா போட்டு டாட் பாலாக மாற்றிட்டாருங்க இங்கே white Karthi. Third one again பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பேட்ல நிக்கு, நல்ல டேக்கன் இங்கே விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ முத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே பாண்டியா வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் ஸ்டெம் லைனில் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணுறாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் அகெயின் ஸ்டெம் லைனில் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆஃப் சைடில் பலார்னு ஒரு அரை, கண்டிப்பாக பவுண்டரி போயிருமா. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். குயிக்காக ஒரு ரன் ஓடி விட்டாங்க, ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் முடியுது இங்கே. மிச்சம் இருக்கிற ஆறு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும் இங்கே.
முப்பத்தி ரெண்டு அடிக்கணும்.
பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட சாரி செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட மதன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Pasupathi. First one first one reball, பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். குயிக் எடுத்தாரு பேட்டை, வெளில போய் விழுந்துருச்சு. முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Pasupathi. First second one stump லைனில் இதையும் அடிச்சிட்டாரு.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். இல்லைங்க, ஒரு ரன்னும் ஓடலை, டாட் பாலாக மாறிடுச்சு.
பார்வையாளர் கவனத்திற்கு.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும்.
மீண்டும் நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரெயிட்ல தெளிவாக அடிக்கிறாரு, வெளில போய் விழுந்துருச்சு. அனதரன் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பசுபதி.
ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இதுவும் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
மீண்டும் ஆறு.
ஸோ இந்த ஓவர்லேயே மூணு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே பசுபதி.
Next one again பெரிய ஷாட்டுக்கான.
ஃபிஃப்த் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்டெம்பில் கழட்டி கொடுத்துட்டாரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
ஸோ மதன் விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாருங்க. ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் பசுபதி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
மூன்று ஆறுகளை விட்டுக் கொடுத்தாலும் அதே பேட்ஸ்மேனை போல்டு என்ற முறையில் வெளியேற்றியுள்ளார்.
லாஸ்ட் ஒன் பால் இன்சிடென்ட்ல இதுவும் விக்கெட் ஆயிடுச்சு. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க பூங்கொல்லை.
மீண்டும் போல்டு. நல்லதொரு பந்து வீச்சு மதன். பூக்கொள்ளை.